நம்ம ஆவிக்குரியவர்களாக வாழும்படி அழைக்கப்பட்டோம். ஆவிக்குரியவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா சில அடையாளங்கள் சொல்லி கொடுக்கணும். வாசிங்க 143 சங்கீதத்துல 10வது வசனத்தை வாசிங்க.
உமக்கு பிரியமானதை செய்ய
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும்.
எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக.
நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி. இந்த வார்த்தைக்கு நல்லா கவனிங்க. தாவீது ஒரு ஜெபம் பண்றார். என்ன ஜெபம் பண்றாரு? உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், உம்முடைய நல்ல ஆவியானவர் செம்மையான வழியிலே. இதான் ஒரு ஆவிக்குரியவனுடைய அடையாளம். என்ன ஜெபிக்கணும்? ஆண்டவரே, என் வாழ்க்கையில நான் எதை செய்யணுங்கிறத நீங்க தீர்மானிங்க, உமக்கு பிரியமானது எதுங்கிறத எனக்கு சொல்லுங்க. அப்ப ஆவிக்குரிய யார் தெரியுங்களா? எதை செய்தாலும் தேவனுக்கு பிரியமானதை, தேவனுக்கு சித்தமானதை, தேவ வார்த்தையின்படி சத்தியத்தின்படியானதை நான் செய்யணும்னு ஜாக்கிரதையா இருக்கிறான் பார்த்தீங்களா? அவன் தான் ஆவிக்குரியவன். நம்மளை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. நம்ம ஆண்டுட்டு போயிட்டு, ஏசப்பா உமக்கு பிரியமானதை சொல்லுங்கப்பா, நான் செய்யணும்னு கேட்கிறோமா? அல்லது எனக்கு இது பிரியம் நீங்க செய்யுங்கன்னு சொல்றோமா? ஆவிக்குரியவன் கர்த்தருக்கு பிரியமான செய்யணும் விரும்பும். ஒரு வார்த்தை பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு தீர்மானம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு போறதா இருந்தாலும் சரி, ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு காரியம் செய்யறோம், எந்த காரியமா இருந்தாலும் செய்யறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இது உங்களுக்கு பிரியமா, வசனத்தின்படி நான் செய்யறது சரிதானா, நான் எடுக்கிற தீர்மானத்தை நீர் அங்கீகரிப்பீரா, இது உங்களுக்கு பிரியமான காரியமா, என் குடும்ப வாழ்க்கை, என் எதிர்காலம், என் வேலை, என் தொழில், இது எல்லாம் உங்களுக்கு பிரியமானதா, உங்களுக்கு சித்தமானதா, என்னோடு பேசுங்க ஆண்டவரே என்று தேவ சித்த அறிவதற்கு பிரயாசப்படுறவன் தான் ஆவிக்குரியவன். நம்ம எல்லாவற்றையும் நம்ம இஷ்டம் போல செய்துட்டு, மன விருப்பம் போல செய்துட்டு ஆண்டவர் வாய்க்க பண்ணணும்னு போய் நிக்கிறோம் பார்த்தீங்களா? அவன் மாம்சத்துக்குரியவன். ஏன் நம்ம வாழ்க்கையில சமாதானம் இல்லை? நிறைய நேரம் சொல்லுவோம், நான் ஜெபம் பண்ணிட்டு தான் பாஸ்டர் இந்த விஷயத்தை செய்த தோல்வி. நீ ஜெபம் பண்ண, என்ன ஜெபம் பண்ண? எனக்கு இது விருப்பம், நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த வேலை எனக்கு வேணும், இந்த தொழில் நான் பண்ணணும், இந்த காரியத்தை நான் செய்ய போறேன், எனக்கு உதவி செய்யுங்கத்தான் நீ ஜெபம் பண்ணியே தவிர, இதுல பிரச்சனை வந்துடக்கூடாது தான் நீ ஜெபம் பண்ணியே தவிர, நான் செய்யற தேவ சித்தமானு என்ன செய்யல, கேட்கலையே. உம்முடைய நல்ல ஆவியானவர் என்ன என்ன செய்யணும்? செமையானவர், உமக்கு பிரியமானவர்களை நடத்தணும். அவன் தான் ஆவிக்குரியவன். இந்த ஏரோதியால் அப்படி கிடையாது. அவளுக்கு என்ன விருப்பம்? சில பேர் பார்த்தா தடாலடியா இருப்பாங்க. எது மனசுல படுதோ அது செய்யணும், அது கர்த்தர் பிரியமா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. ஆவிக்குரியவன் கர்த்தர் பிரியமான செய்ய விரும்புவான். இன்னொரு வார்த்தை வாசிங்க, 139ஆம் சங்கீதம் 23, 24.
தேவனே, என்னை ஆராய்ந்து
தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து.
என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும்.
தாவீதோட இன்னொரு ஜெபத்தை பாருங்களேன். உமக்கு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோ என்று பார்த்து என்னை எப்படியாவது சரிப்படுத்திருங்கப்பா. ஒரு பக்கம் ஜெபம் பண்றாரு, உன் பிரியமான செய்ய எனக்கு. இன்னொரு பக்கம் ஏன் இப்படி ஜெபம் பண்றாரு? ஆண்டவரே உன் பிரியமானதை கேட்டுத்தானே ஜெபம் பண்ணேன், ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பு தவறி நான் ஏதாவது சில தவறு பண்ணிட்டேன்னா அந்த தவறு என்ன செய்திரும்? வேதனை. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு தாய் தகப்பன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாய் தகப்பன் அந்த பிள்ளைகளை ரொம்ப நேசிச்சு வளர்க்குறாங்க. அந்த நேசித்து வளர்க்கப்பட்ட தாய்க்கு தகப்பனுக்கும் அந்த பிள்ளை விரோதமான ஒரு காரியம் செஞ்சா அந்த தாய் தகப்பன் இருதயம் சந்தோஷப்படுமா துக்கப்படுமா? துக்கப்படாதான் அவங்க தாயும் தகப்பனும் இல்ல. சாதாரண தாய் தகப்பனுக்கும் துக்கம் வரும்னா தன் சொந்த ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயமாய் தன் ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டெடுத்து நம்ம மேல இருக்கிற அன்பை காண்பித்த அருள்நாதர் இயேசுவுக்கு பிரியமில்லாத ஒரு வார்த்தையானாலும் ஒரு செய்கையானாலும் ஒரு பாவ பழக்கமானாலும் தப்பான உறவானாலும் நாம் செய்யும் பொழுது தேவனுடைய இருதயம் உடைகிறது. ஆகவேதான் தாவீது ஜெபிக்கிறார், ஆண்டவரே நான் தப்பி தவறி ஏதாவது ஒரு காரியம் செய்து என் விருப்பத்தின்படி நான் செய்து உங்க உள்ள உடைஞ்சிருக்குன்னா என்னை தயவு செய்து என்னை சீர்படுத்தி அந்த காரியத்தை விட்டு வெளியே என்ன கொண்டு வந்துருங்க. அப்ப ஆவிக்குரிய யார் தெரியுங்களா? ஒண்ணு, நான் கர்த்தர் பிரியமா நடக்கணும்னு விரும்புவான். இன்னொரு பக்கம் என் விருப்பம், என் ஆசை, என் செயல்கள், என் பேச்சு, என் சுவாபம் என் ஆண்டவர் இயேசு துக்கப்படுத்திடக்கூடாதுங்கிறதுல ஜாக்கிரதையா இருக்கிறதாங்க ஆவிக்குரியம். நம்ம அப்படி இருக்கிறோமா? யோசிச்சு இந்த ஏரோதியால் பாருங்க, அவன் செஞ்ச துரோகம் முதல்ல அவன் பிலிப்பு கட்டாயம் எப்படி இருந்திருக்கும்? மனவேதனை இருந்திருக்கும் இல்ல? எந்திருக்குமா இருந்திருக்காதுங்களா? அது கூட யோசிக்கல பாருங்களேன். ஒரு மனுஷன் இருதயம் உடையுங்கிறதே யோசிக்காத இந்த ஏரோதியால் எப்படி கர்த்தர் இருதயம் உடையும் யோசிப்பா? நம் நிறைய நேரங்கள்ல இந்த வார்த்தை பேசுகிறோமே, இந்த காரியம் செய்கிறோமே, சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு அது வேதனையா இருக்குமே, இதை கூட யோசிக்கிற ஒரு ஆவிக்குரிய சிந்தை நமக்கு இல்லைன்னா இதன் மூலம் கர்த்தருடைய இருதயம் உடையுமே நம்மால் என்ன செய்ய முடியாது, சிந்திக்க முடியாது. அப்ப ஆவிக்குரியவன் தேவனை குறித்து தேவனுடைய இருதயத்தை குறித்து யோசிக்கணும். நான் இந்த முடிவெடுக்கிறேன், இந்த காரியம் செய்யறேன், இந்த பழக்கம் எனக்குள்ள இருக்குது, இந்த இடத்துக்கு நான் போறேன், செல்போன்ல இதை பார்க்கிறேன், இந்த நண்பர்களோடு பேசுறேன், இந்த மனிதனோடு உறவாடுகிறேன், இது கர்த்தருக்கு பிரியமா, அவர் வேதனை உண்டாக்குமா, ஆராய்ந்து பார்க்கணும். தினந்தோறும் ஜெபத்துல கேட்கணும், ஆண்டவரே என்னை கொஞ்சம் என்ன டெஸ்ட் பண்ணுங்கப்பா, என்னோடு பேசுங்க, உன் பிரியமில்லாத காரியம் எனக்குள்ள ஏதாவது இருந்துச்சு என்ன உணர்த்துங்க, கேட்கணுங்க. அவன் தான் ஆவிக்குரியவன். அல்லேலூயா.